அந்த அவர் உள்ள வந்துட்டாருன்னா அவர் வாசம் பண்ணுவாரு. அவர் வாசம் பண்ணா உன் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா குறைகளையும் கர்த்தர் நிறைவாய் மாற்றுவார். அவர் எப்படியாப்பட்ட தேவன்னா சமாதானத்தின் தேவன். அவர் உண்மை உள்ள ராஜா. பாருங்க, அவருக்கு அநேக பேர் உண்டு. அவருக்கு 1000 கோடி பேர் உண்டு. எத்தனை பேர் சொன்னாலும் அத்தனை பேருக்கு அவர் சொந்தக்காரர். அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறாரு. காலம் கடைசி காலமா இருக்கிறபடியினால மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. யோவான் ஸ்நானகன் நின்னு பிரசங்கம் பண்றாரு யோர்தான் நதிக்கரையில. இதோ விரியன் பாம்பு குட்டிகளே. பாருங்க, அப்படிலாம் ஏசப்பா நம்மளை கூப்பிடல. என் பிள்ளைங்களை, என் செல்லங்களை என்ன பண்றாரு? எல்லாரையும் அவர் நேசிக்கிற தேவனா இருந்தாரு. யாவர் மீதும் அவர் அன்பு வைத்தாரு. யாரையும் அவர் என்ன பண்ணல, ஒரு காலமும் புறம்பே தள்ளவே இல்லை. குஷ்டரோகி வந்தா விடுதலை, கண் பார்வை இல்லாத வந்தா விடுதலை, நடக்க முடியாதவங்க நடக்க வச்சு அனுப்பிச்சாரு. அவர் செய்த எல்லா நன்மையும் ஜனங்களுக்காகவே செய்தாரு. அந்த ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறாரு. நிச்சயமா ஏசப்பாவை